மெய்பொருள் காண்பதறிவு. இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு நோக்கம் இருக்கு. அதே போல இந்த மனித பிறவிக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நோக்கம்தான் ஞான நிலையை அடைவது. சரி, நான் குடும்பஸ்தனா இருக்கேன், எனக்கு பொறுப்புகள் நிறைய இருக்கு, அண்ணன் தங்கச்சி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. இந்த பொறுப்புகள் எல்லாம் தாண்டி என்னால ஞானம் பெற முடியுமா அப்படின்னால், இந்த பொறுப்புகள் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ, இன்ப துன்பங்கள், நண்பர்கள், உறவினர்கள், கஷ்டம் நஷ்டம், வரவு செலவு, இது எல்லாம் யாரால் அதிகமாக அனுபவிக்கப்படுகிறதோ அந்த நபர்களுக்கு ஞானம் மிக எளிமையாக கிட்டிவிடும். ஏன்னா எல்லா அனுபவங்களையும் பெற்றவர் தான் சிறந்தவராக இருக்க முடியும் எல்லா ஃபீல்ட்லையுமே. Not only in this spirituality, எல்லா ஃபீல்டுலையுமே அனுபவங்கள் சிறந்த பாடங்களாக இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சரி, இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் இது ரிலேட்டடான ஒரு டாபிக். இன்னைக்கு நம்ம அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகளையும் நீங்க எல்லாருமே கேட்டதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு விஷயங்கள் நம்ம பேரலல் பண்ணி பார்ப்போம். ஒரு சைடு பார்த்தோம்னால் சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நான்கு வார்த்தைகள். அப்படியே பேரலா இன்னொரு சைடு பார்த்தோம்னால் மனித வாழ்க்கையை ஒவ்வொரு படிநிலைகளாக பிரித்து வகுக்கக்கூடிய பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், இந்த நான்கு மறுக்கையிலே நம்ம வச்சு ஈக்குவல் பண்ணி பார்க்கலாம். இந்த சரியை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை கற்றல் அப்படிங்கிற ஒரு தமிழ் பதத்தோட நம்ம சமமா வச்சு பார்க்கலாம். அதற்கான பொருள் கற்றல். சரியை அப்படிங்கிறதுக்கான பொருள் கற்றல். இந்த சரியை அப்படின்னு சொல்லக்கூடியது, கற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன மாதிரியான கல்வி அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வரும். வாழ்க்கை பாடமா, அனுபவ பாடமா, தொழிற்கல்வியா, வாழ்க்கை கல்வியா, இந்த மாதிரி பல வகையான கல்விகள் இருக்கு. எல்லா கல்வியையும் சேர்த்து ஒரே பெட்டிக்குள்ள அடைச்சிட்டால் அதற்கு பேரு சரியை. சரி, இதெல்லாம் நான் எப்ப கத்துக்கணும் அப்படின்னு கேட்டால் இந்த பக்கம் இருக்கக்கூடிய பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம் அப்படின்னா திருமணத்திற்கு முன்னதாக பேச்சுலர் லைஃப், ஸ்பின்ஸ்டர்ஸ் லைஃப் அப்படின்னு நம்ம சோசியல் வார்த்தைகள் பயன்படுத்தி சொல்றோம் இல்லையா, அந்த பிரம்மச்சரியம் என்பது இந்த ஞான பாதையில் கற்றலுக்கான நேரம். இந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையை நாம் அதிகமாக அறிவை வளர்த்து கொள்வதற்கு அனுபவங்கள் இங்கு பேச போறதில்லை, இங்க கற்றல் மட்டுமே நடக்குது. அதாவது எக்ஸாமுக்கு நம்ம மனப்பாடம் பண்ணியே வச்சுக்கிறோம். ஆஃப்டர் செமஸ்டர் நம்ம வேலைக்கு போய் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோமோ அதை இந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையில் முழுமையாக கற்று தெரிஞ்சுக்கிறோம். சரி, அது first stage of life. Second stage அப்படின்னு பார்த்தோம்னா சரியைக்கு அப்புறம் கிரியை. கிரியை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு எல்லாத்துக்குமே பொருள் தெரியும். செயல்பாடு, கிரியா யோகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த யோகத்திற்கான செயல்பாடை கிரியா யோகம்னு சொல்லுவாங்க. பொதுவா கிரியை அப்படிங்கிறது செயல்பாடு, இம்ப்ளிமெண்டேஷன், இந்த மாதிரியாக இதை நம்ம பொருள்படுத்திக்கலாம். சரி, இந்த இம்ப்ளிமெண்டேஷன் எந்த ஸ்டேஜில் நடக்க போகுது நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க பிரம்மச்சரியத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கிரகஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகஸ்தம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கை. பிரம்மச்சரியம் தாண்டி திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு புதுமையான ஒரு நபர் கூட பிரம்மச்சரியம் வரைக்கும் நம்ம தெரிஞ்சவங்களோட பழகுவோம், தாய் தகப்பன் உறவினர்கள் இப்படியே தெரிஞ்சவங்க கூட பழகுவோம். கிரகஸ்தத்துல தெரியாத ஒரு நபர், புதுமையா இருக்கக்கூடிய ஒரு நபர், மனைவியாக இருக்கலாம், தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தையாக இருக்கலாம், மாமனார் மாமியார், இந்த மாதிரி புதுசா ஒரு சர்க்கிள்குள்ள நம்ம படிச்சுக்கிட்ட விஷயங்களை we are going to implement in that stage of our life. அப்ப இதை நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது கிரகஸ்தம், கிரியை. இது எந்த அளவுக்கு நம்ம கற்றோம் அப்படிங்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஸ்டேஜ். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வானப்பிரஸ்தம். இந்த வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்க்கையினுடைய படிநிலை. இந்த பக்கம் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த யோகம் அப்படின்னால் என்ன? இந்த இடத்துல நிறைய பேருக்கு சிக்கல் வந்துடுது. குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டப்ப போயிடணுமா யோகம் அப்படின்னால் நான் வந்து கண்ண மூடி நான் ஒரு இடத்துல உட்காந்துக்கிறேன், எனக்கு வந்து மனைவி மக்கள் வேண்டாம், எனக்கு உறவினர்கள் வேண்டாம், நண்பர்கள் வேண்டாம் அப்படின்னு போய் உட்காந்துக்கிறதா அப்படின்னால் அது கிடையாது. இந்த குடும்ப உறவுகளோடு, இந்த நண்பர்களோடு, இந்த உலக வாழ்க்கையோடு இணைந்து ஒரு யோக நிலையை நம்ம போய் அடையணும். இதுதான் வந்து யோகத்திற்கான சரியான முறை. அதற்கு அடுத்த ஸ்டேஜ் சந்நியாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பக்கம் பார்த்தோம்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம். அப்ப ஞானமும் சந்நியாசமும் ஒன்று. இது எந்த நிலையில் அடைய வேண்டிய ஒன்று அப்படின்னு பார்க்கணும். இந்த யோகம் அப்படிங்கிற நிலையில நமக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு, நிறைய புரிதல்கள் குறைபாடுகள் இருக்கு, சரியான ஒரு புரிதல் இல்லாம தான் எல்லாரும் இருக்கிறோம். இந்த யோகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ். என்ன பண்ணணும்? நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. இப்ப யோகம், நான் யோகி அப்படின்னா நான் ஞானம் பெற்றவன் என்பது பொருள் அல்ல. சன்னியாசி ஞானி என்பது வேறு, யோகம் யோகி என்பது வேறு. இந்த யோகி அப்படிங்கிற நிலை, நான் என்னுடைய உடலையும் மனதையும் ஞான நிலையை எட்டுவதற்கு, சன்னியாச நிலையை எட்டுவதற்காக பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் என்னுடைய உடலுடைய அசைவுகள், உணர்வுகள் எல்லாத்தையுமே நான் புரிஞ்சு தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய நேரம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நேரம், யோக மார்க்கத்திற்காக நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நேரம். இது என்ன மாதிரியான அறிவுகளை பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டால், இந்த மதங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய குழந்தை பருவத்திலிருந்து பேச்சுலர் லைஃப்ல சரியை பகுதியில நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கற்றுருக்கிறோமோ அதை எல்லாத்தையும் யோக மார்க்கத்தின் டைமென்ஷன்ல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நேரம். இதை முழுமையா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு உடல் தூய்மை, உள்ள தூய்மை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த பற்றற்ற நிலை, அப்பதான் நம்ம எப்போ சுத்தமாகிறோமோ உள்ளத்திலையும் சரி உடல் அளவிலையும் சரி பக்குவமாகி சுத்தமாகும் பொழுதுதான் பற்றற்ற நிலை வரும். அப்ப யோக நிலை தாண்டி ஞான நிலைக்கு போகிறோம். அப்ப வானப்பிரஸ்தம் அப்படிங்கிற நிலையை தாண்டி நம்ம சந்நியாசம் அப்படிங்கிற நிலைக்கு போகிறோம். அப்ப ஞானம் சந்நியாசம் ரெண்டுமே கடைசி நிலை.
ஒரு மனிதன் இந்த மூன்று நிலைகளையும் எப்போ முழுமையாக முடித்து அதில் தேர்ச்சி பெறுகிறானோ அப்ப இந்த சன்னியாச நிலைக்கு போயிடுறாங்க. இந்த ஞானம் அவங்களோட வந்து சேர்ந்துருது. ஸோ இந்த ஞானம் என்பது எங்கேயோ விட்டுட்டு நான் ஓடி போய் ஒரு மலையில நான் உக்காந்துக்கிறேன், எனக்கு கண்காணாத இடத்துல நான் போய் இருந்துக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு நிலை கிடையாது. குடும்பத்தை தவிக்க விட்டுட்டு வரக்கூடிய நிலை கிடையாது. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சன்னியாச நிலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் அமையலாம். அல்லது கணவனோ மனைவியோ தனித்து எனக்கு இந்த வாழ்க்கை போதும், நான் வந்து என்னுடைய யோக வாழ்க்கையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னுடைய உடலையும் உள்ளத்தையும் நான் தூய்மைப்படுத்திக்கிட்டேன், எனக்கு விடை கொடுங்கள் அப்படின்னு சொன்னால் அந்த மனைவியோ கணவனோ இருவரும் சேர்ந்து முடிவெடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இருந்தால்தான் இவர்கள் சொல்லக்கூடிய முடிவை மற்றவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும். அந்த மனப்பக்குவத்தையும் இந்த கிரியையில் நம்ம உருவாக்கிக்கணும். அதை உருவாக்கிக்கணும் அப்படின்னா we can go for சந்நியாசம். ஸோ சந்நியாசம் அப்படிங்கிறது எல்லா பொறுப்புகளையும் துறந்து போகக்கூடிய விஷயம் அல்ல. இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த யோக நிலையில் உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள், என்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் நம்ம எடுத்துக்கணும் அப்படிக்கூடிய விஷயங்கள் நம்மளை ஒரு நாள் கிளாஸாகவும் ஆன்லைன் கிளாஸஸும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய வருகையையும் பதிவு பண்ணிக்கலாம். நன்றி.